எல்லாருக்கும் வணக்கம். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், சுமாராக தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய மார்ச் மாதம்ன்றது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு மாதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த மாதத்தில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம்னா வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லையும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களையும் சில பேருக்கு குழந்தை பாக்கியம் சம்மந்தமான விஷயங்களில் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் ரிஷபமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பிப்ரவரி மாதத்துலலாம் தான் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்ல விதமாகவே அமைஞ்சிரும். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்கள் ஜாதகம்லாம் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆசைப்படுற மாதிரியான அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேலை பார்த்தா பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங் அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சொத்து பிரச்சனைகள்லாம் வந்து ஓரளவு சால்வ் ஆகிறது, இப்படியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். மேரேஜுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களையும் சில பேருக்கு இந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய அப்படின்றதும் வந்து இருக்குது தான். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப நல்லாவே தான் இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் ரிஷபமில் பிறந்து இப்போ வெளி மாநிலங்கள்லையோ இல்லை வெளிநாடுகள்லையோ வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணுன்னா ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். புண்ணிய ஸ்தலங்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, ரொம்ப நாளாக கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அதே மாதிரி தான் அந்த வெளிநாடு மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ ஏதாவது நல்ல விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே ஓரளவுக்கு நல்ல விதமாக சில பேருக்கெல்லாம் வந்து அமைச்சு கொடுத்துரும். சரி, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? படிக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏற்படாது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு மெமரி பவர் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அடுத்து சொல்லணும்னா வந்து ஏன்னா அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், அப்புறம் வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், ஸ்கின் ப்ராப்ளம்ஸு இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்குது தாங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்லையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மா அப்பாவுக்கும் கொஞ்சம் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீடெலாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அது நீங்கள் பஸ்ஸில் போனாலும் சரி, இல்லை ட்ரெயினில் போனாலும் சரி, ஆட்டோ ரிக்ஷாவில் போனாலும் சரி. பண விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு பண வரவுன்றதெல்லாம் கிடைக்கும் தாங்க. அதாவது இந்த மாதம் அப்படின்றது இந்த ஃபினான்ஷியல் சைடில் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா பணம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈக்குவலாக கொண்டு போகும். 100 ரூபா வருது அப்படின்னா அந்த 100 ரூபாய்க்கு உடனே செலவு வரும். இந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா விரய செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைச்சிக்கோங்க. ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளை மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் விரைய செலவாகவே கொண்டு போயிட்டுருக்காதீங்க.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் இந்த கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்றது ஏற்படுங்க. அதே மாதிரி தான் அவங்க கூட பிறந்தவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க மூலமாகவும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், செலவுகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உங்களோட குழந்தைங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கும் உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்காது. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா குழந்தைங்க ஒன்று பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் சொல்கிற விஷயத்த வந்து அவங்களும் வந்து கேட்க மாட்டாங்க. இந்த சுட்டித்தனம் பண்ணுறது, ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கும். கோவத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோவம் தாங்க அதிகமாக ஏற்படும். கோவத்தில் எதையாவது பேசிட்டு அது மூலமாக எதுவும் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திக்காதீங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு அது மூலமாக ஒரு கெட்ட பேர் ஏற்படுறது, செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்குது தான். அதே மாதிரி தான் லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்குலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியும் வந்து ஏற்பட்டு சில பேருக்கெல்லாம் பிரேக்கப் ஆகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. இதுலேயும் அவசரப்பட வேண்டாம். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.